திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் மாணிக்கவாசகர்.
மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவாசகம் thirumurai
எட்டாம் திருமுறையாக மலர்கிறது நம்ம மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகம் ஐம்பது ஆனந்த மாலை.
அருளிச் செய்த வாசகம் என்னும் தேன்.
இந்த ஆனந்த மாலையில் அருமையான வரிகளை கோத்து சிவபெருமானுக்கு ஆனந்த மாலையாக அணிவிச்சிருக்காரு. இது என்னன்னு பாடுவோம். இது தேவாரம் திருவாசகம் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். அனைவரும் இந்த பதிவுகளை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ட்ரை பண்ணுங்க, எல்லாருக்கும் சொல்லுங்க.
நல்ல ஆதரவு கொடுங்க. மென்மேலும் சப்ஸ்கிரைபர் உயரணும். கோடிக்கணக்கான
சப்ஸ்கிரைபர் வரணும், வியூவர்ஸ் வரணும்,
வியூவர்ஸு இந்த யூடியூப்பை பார்க்குறாங்க. ஆனால் ஒரு சிலர் தான் பார்க்குறாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது.
சப்ஸ்கிரைப்.
இது அனைவருக்கும் போய் சேரணும். என்னதான் இந்த மனுஷி சொல்கிறான்றத ஒரு நிமிஷம் காது கொடுத்து கேளுங்க, கேட்டு பயனடைங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். எட்டாம் திருமுறை மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவாசகம் என்னும் தேன் ஐம்பது ஆனந்த மாலை.
சிவானுபவ விருப்பம். பெருமான் பேரானந்த திளைப்பில் தம் செயல் அடங்கி போதல், பேரின்ப பேற்றுக்கு தம்மை அழைக்க வேண்டுதல், பெரும் காதல்
சிவானுபவம்
காதல் அடியாருடன் கூட விழைதல். அருமையாக சொல்லியிருக்கார் பாருங்க. சிவபெருமான அப்படி ஆனந்த களிப்போட கூப்பிடுறாராம்.
காதலிகள்
இப்போ நம்ம இந்த பாடலை படிப்போம்.
சிவானுபவம்
திருச்சிற்றம்பலம். திருத்தில்லையில் அருளியது அறுசீர் விருத்தம். மின்னேரனைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியனுலகம், பொன்னேரனைய மலர் கொண்டு போற்றானின் என்றார் அமரரெல்லாம் கல் நேரணைய மனக்கடையாய் கழிப்புண்டு அவல கடல் வீழ்ந்து என் நேரணையேன் இனி உன்னை கூடும் வண்ணம் இயம்பாயே. என்னால் அறியா பதம் தந்தாய் யானும் அதுவே அறியாதே கெட்டேன். உன்னால் ஒன்றும் குறைவு இல்லை உடையாய் அடிமைக்கு ஆர் என்பேன். பல்நாள் உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியாரோடும் கூடாது என் நாயகமே பிற்பட்டு இங்கு இருந்தேன் நோய்க்கு விருந்தாயே. சீலம் இன்றி நோன்பின்றி செறிவே இன்றி அறிவின்றி தோளின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று விழுந்து கிடப்பேனை மாலும் காட்டி வழி காட்டி வாரா உலக நெறியேற கோலம் காட்டி ஆண்டானை கொடியேன் என்றோ கூடுவதே. கெடுவேன் கெடுமா கெடுகின்றேன் கேடு இலாதாய் பழி கொண்டாய் படுவேன் படுவது எல்லாம் நான் பட்டால் பின்னை பயன் என்னே. கொடுமாநரகத்து அழுந்தாமே காத்து ஆட்கொள்ளும் குருமணியே நடு ஆய் நில்லாது ஒழிந்த கால் நன்றோ எங்கள் நாயகமே. தாயாய் முளையை தருவானே தாராது ஒழிந்தால் சவலையாய் நாயேன் கழிந்து போவேனோ நம்பியினிதான் நல்குதியே. தாயே என்று உன் தாளடைந்தேன் தாயா நீ என்பால் இல்லையே நாயே நடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ கோவே அருள வேண்டாவோ கொடியேன் கெடவே அமையுமே ஆவா என்ன விடில் என்னை அஞ்சேல் என்பாராரோதான் சாவாரெல்லாம் என்னளவோ தக்காறு அன்று என்னாரோ தேவே தில்லை நடமாடி திகைத்தேன் இனித்தான் தேற்றாயே. நரியை குதிரை பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்வித்து பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்சது ஏற்றும் பெருந்துறையாய் அரியா பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெல்லமே தெரிய அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அறியேனே. தெரிய அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அறியேனே. திருச்சிற்றம்பலம். அருமையான பாடல் பார்த்தீங்களா? என்ன சொல்றார் பார்த்தீங்களா? மின்னேர் அணைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியனுலகம் பொன்னேர் அணைய மலர் கொண்டு போற்றா நின்றார் அமரரெல்லாம் கல்நேர் அணைய மனக்கடையாய் கழிப்புண்டு அவல கடல் வீழ்ந்த என்னேர் அணையேன் இனி உன்னை கூடும் வண்ணம் இயம்பாயே. நான் எப்படி உன்னை வந்து சேர்றது, உன்னை எப்படி வந்து நான் அணைக்கிறது, எனக்கு அதை பற்றி சொல்லுங்களேன், எனக்கு ஒன்றும் தெரியலையே. தேவர்கள்லாம் எப்படி செய்தாங்கன்னு எனக்கு தெரியல, ஆனால் நீங்கள் எனக்கு சொல்லுங்க. என்னேர் அணையேன் இனி உன்னை கூடும் வண்ணம் இயம்பாயே அப்படின்றாரு.
என்னால் அறியா பதம் தந்தாய், எனக்கு என்னால் அறியா பதம் தந்தாய், யான் அது அறியாதே கெட்டேன், உன்னால் ஒன்றும் குறையில்லை, உடையாய் அடிமைக்கு ஆர் என்பேன், பல்நாள் உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியாரோடும் கூடாது, என் நாயகமே பிற்பட்டு இங்கு இருந்தேன் நோய்க்கு விருந்தாயே.
நான் அது அறியாதையே கெட்டேன்.
எனக்கு எல்லா பதமும் கொடுத்த, எனக்கு தெரியாததெல்லாம் எனக்கு தெரிய வச்ச, நான் தெரியாமல் கெட்டேன், உன் உன் மேலே குறை சொல்கிறதுக்கு இல்லை, நான் தான் வந்து அந்த மாதிரியான தப்பெல்லாம் பண்ணிட்டேன். உடையாய் அடிமைக்கு ஆர் என்பேன், எனக்கு யார் பல நாள் உன்னை பணிந்தேத்தும் பழைய, எனக்கு முன்னாடி அவங்கெல்லாம் பழைய அடியார், அவங்களோட அவங்க என்ன முன்னாடி உன்னை எல்லாம் தொழுது ஏற்றுறாங்க, அவங்களோட கூடவும் நான் போய் கூடலை, பழைய அடியாரோடும் கூடாது, என் நாயகமே பிற்பட்டு இங்கு இருந்தேன், நோய் பலகாலம் நான் நோய்க்கு நோய் நோய்க்கே விருந்தாயே, இது அடிமையாக கூட இல்லை, நோய்க்கு விருந்தாயிட்டார்.
அடியார்
அப்படியே அந்த குழந்தை ஒரு தாயை நினச்சி ஏங்குச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஏங்கின்னு கிடக்கிறார், நோய்க்கு விருந்தாயிட்டார்.
சாலம்
சீலமின்றி நோன்பு இன்றி செறிவே இன்றி அறிவு இன்றி தோளின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று விழுந்து கிடப்பேனை மாலும் காட்டி வழிகாட்டி வாரா உலக நெறி ஏற கோலம் காட்டி ஆண்டானை கொடியேன் என்றோ கூடுவதே. இது ஏழு பாடல்ன்றதுனால எல்லாத்துக்கும் கொஞ்சம் படித்து காட்டலான்னு. அவர் வந்து சொல்கிறார், சீலம் இல்லையாம், அவர் சுத்தம் இல்லையாம், அவர் நோன்பு எதுவும் தெரியாதான்.
கிடையாது.
எப்படியாக்கும் அந்த மந்திரி செல்வ செழிப்பில் இருந்தவர் சிவபெருமானை பார்த்த உடனே அப்படியே கட்டின துணியோடு எனக்கு சிவந்தான் வேணும்னு வந்தவர் எவ்வளோ ஒரு தன்ன அடக்கத்தோடு சொல்கிறார் பாருங்க.
அவருக்கு தெரியும், எனக்கு
நான் பழைய அடியார் கூட கூட என்னால் கூட முடியல, அப்படி இருக்கிறேன் நான், நோய்க்கு விருந்தாயிட்டேன். சீலம் எனக்கு ஆச்சாரம் அனுஷ்டானம்லாம் தெரியாது, எனக்கு சீலம் தெரியாது, எப்படி இருக்கணும், எப்படி குளிச்சு சுத்தமாக இருக்கணுந்தா அதெல்லாம் எனக்கு நோன்பு எல்லாம் தெரியாது.
நூலுக்கு போகணும் அனுசாரம்
செறிவே இன்றி அதுக்கான புத்தியும் இல்லை எனக்கு, அறிவின்றி தோளின் பாவை கூத்தர் யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கின்னு ஆடிக்கிட்டு இருந்துட்டேன்.
ஆச்சாரம் நோன்பு
இப்போ அவர் எந்த இதுவும் ஏன்னு நம்மளுக்கு தெரியாது அந்த மாதிரிலாம்.
கூத்தாட்டம்.
தோளின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று விழுந்து கிடப்பேனை இந்த மாதிரி கடந்தானே மாலும் காட்டி வழி காட்டி வாரா உலக நெறி ஏற கோலம் காட்டி ஆண்டானை கொடியேன் என்றோ கூடுவதே. எனக்கு எல்லாத்தையும் நீ காமிச்சிட்ட, வழி காமிச்சிட்ட, ஆனால் என்னை என்னைக்கு வந்து கூட்டிகிட்டு போற எல்லாம் எனக்கு தெரிய வச்ச தெளிய வச்சுட்டே எல்லாம் பண்ணிட்டேன். என்னை என்னைக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இந்த ஐம்பதாவது பாடலில் ஆனந்த மாலையாக கொடுத்துருக்காரு. அவ்வளோ ஒரு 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 வரியும் தேன் தாங்க. தேனுக்கு மீறி ஏன்னா இருந்தால் சொல்லுங்கள், ஒன்றும் கிடையாது. அப்படியே தித்திக்குது நாவெல்லாம். கெடுவேன் கெடுமா கெடுகின்றேன் கேடு இலாதாய் பழி கொண்டாய், படுவேன் படுவது எல்லாம் நான் பட்டால் பின்னை பயன் என்னே, கொடுமா நரகத்து அழுந்தாமே காத்து ஆட்கொள்ளும் குருமணியே, நடுவாய் நில்லாது ஒழிந்த கால் நன்றோ எங்கள் நாயகமே. அப்பா நான் கெடுறதெல்லாம் கெட்டு ஒழிஞ்சிட்டேன், இதுக்கு மேலே கெடுறதுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் நீ பழிக்க ஆளாவ. என் நேரம் சிவன் சிவன் சுத்தின்னு கிடந்தான், எப்படி கிடக்குறான் பாரு. படுவேன் படுவது எல்லாம் நான் பட்டால், இதெல்லாம் பட்ட பிறகு எனக்கு என்ன பயன், என்ன அப்புறம் உன்னை நம்பி நான் என்னத்துக்கு இருக்கிறது சொல்லி பார்க்கலாம். நான் அதை தான் நான் சொல்லுவேன். அப்பா சிவபெருமானே, அப்பனே, நான் பிறந்ததுலேருந்து நான் உன்னை தான் நம்பி இருக்கிறேன். என்னை நாலு பேர் எகிச்சு மகிழ்ச்சி பேசுகிற மாதிரி வச்சிடாதப்பா. பல்லு படைச்சவங்க பரிகாசம் பேசுவாங்க, நாக்கு படைச்சவங்க நானையும் பேசுவாங்க, சொல்லுவாங்க. இந்த மாதிரி அந்த சிவன் சிவன் என் நேரம் கோயிலுக்கு பணி செய்துன்னு இருந்தா அவளுக்கு இப்படி ஒரு குறை அப்படின்னு. அந்த குறையெல்லாம் இருக்கக்கூடாது. தெய்வத்தை நம்பினவங்களுக்கு ஒரு காலம் எந்த குறையும் வரக்கூடாது. அது வந்தாலும் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து தடுத்தாட்கொள்ள வேணும் அப்பா அப்படின்னு நான் வேண்டிக்குவேன். இந்த இதை தான் நம்ம தெய்வம் நம்மளுக்கு அருள வேணும். எதுக்கு நம்ம முன் முன்னாடியே எதுக்கு நம்ம இந்த மாதிரி சொல்லி வைக்கிறோம்? அதை அருமையாக சொல்கிறார். கொடுமா நரகத்து அழுந்தாமே காத்து ஆட்கொள்ளும் குருமணியே, நடுவாய் நில்லாது ஒழிந்த கால் நன்றோ எங்கள் நாயகமே. நீ இந்த மாதிரி இருந்தா எப்படி நான் சொல்றது, நல்லா இருக்குதா நீ பண்றது? தாயாய் முளையை தருவானே தாராது ஒழிந்தால் சவலையாய், நாயேன் கழிந்து போவேனோ நம்பி இனித்தான் நல்குதியே, தாயே என்று உன் தாள் அடைந்தேன் தாயா நீ என்பால் இல்லையே, நாயேன் அடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ. நான் தாயாய் நான் க சவலை போயிட்டேன். சவலை போன புள்ள என்ன பண்ணான், அந்த தாயோட பால் இல்லாமல் தாய்ப்பால் இல்லாமல் அந்த குழந்தை சவலை ஆயிடுச்சான். தாயாய் முளையை தருவான் அப்படின்னு பார்த்தா தரல, தராது ஒழிந்த அந்த குழந்தை என்ன பண்ணும், சவலை ஆயிடுச்சு. நான் ஏன் கழிந்து போவேனோ, நான் இப்படியே சவலையா போயிடுவேனா? நம்பி இனித்தான் நல்குதிய, உன்னையே நான் நம்பி இருக்கிறேன், உன் தாள் அடைந்தேன், தாயாய் என்பால் நீ இல்லையே, நீ எனக்கு தாயா இல்லையே, என்னை என்னன்னு கேட்கலையே, என்னை கவனிக்கலையே அப்படின்னுட்டு அப்படி ஒரு குறை சொல்லி அழு அழுகுறாரு. அந்த நாயேன் அடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாமோ, நான் வேணாமா உனக்கு, நான் உனக்கு குழந்தை இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வரியை பாடும்போது நம்ம நெஞ்சமெல்லாம் பதறுது.
நாயே
அப்படி ஒரு ஆத்தாமையில இந்த வரியை நீங்க உட்காந்து தனிமையில உட்காந்து பாடி பாருங்க, நம்ம சிவபெருமானே எதிர வந்து நிற்பார். அப்படி ஒரு கோவே அருள வேண்டாமோ, கோவே அரசே எனக்கு அருள வேண்டாமா, கொடியேண்ட கெடவே அமையுமோ, நான் வந்து கெட்டு போயிடுவனோ, எனக்கு பயமா இருக்குது. ஆவாய் எண்ணாவிடில் என்னை அஞ்சேல் என்பார் ஆரோதான். இந்த உலகத்துல என்ன பயப்படாதப்பா, நீ அதெல்லாம் கவலைப்படாத, உன்னை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க யாரு?
அப்படின்னு சொல்றவங்க யாரு?
சாவார் எல்லாம் என் அளவோ தக்க ஆறு அன்று என்னாரோ, தேவே தில்லை நடமாடி திகைத்தேன் இனித்தான் தேற்றாயோ.
இனிதான் தேற்றார்.
நான் அப்படியே திகைச்சிட்டேன். தேவே தில்லை நடமாடி திகைத்தேன் இனிதான் தேற்றாயோ, நரியை குதிரை பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்வித்து.
பெரிய
அவரு இவரு
குதிரை வாங்க போனார்
குதிரை வாங்க போனவர் கோயிலுக்கு அந்த பணத்தெல்லாம் போட்டு செலவு பண்ணிட்டு வந்துடுறாரு.
கோயிலுக்கு கட்டுறதுக்கு.
குதிரை வாங்கலை, கோயில் செலவு பண்ணிட்டாரு. ஐயோ நான் என்ன பண்ணுவேன், என்னை ராஜா கூட்டின்னு வர சொல்லி ஆள் அனுப்பிச்சிட்டாருன்னு, நீ போ போ ஆவணி மூலம் அன்னைக்கு வரும் போ அப்படின்னு சொல்லிடுறாரு.
ஆசை
அந்த நரியெல்லாம் உயர்ந்த ஜாதி நரியெல்லாம் அப்படி அரபி குதிரைன்னு சொல்லுவாங்க. அந்த நான் இப்போ சொல்லும்போது சொல்லுவாங்க, நல்லா அப்படி ஒரு உயர்ந்த ஜாதி குதிரையை கொண்டு வந்து நிறுத்துறாராம். அதை பார்த்த உடனே அரசனுக்கு மெய் மறந்து போச்சான். அவரு சந்தோஷப்பட்டு, ஆனால் வந்திருக்கிறது சிவபெருமான்னு மாணிக்க வாசகருக்கு தெரியும், ஆனால் அரசனுக்கு தெரியாது. அப்போ அந்த அரசன் மனமும் வந்து உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, போட்டுக்கிற மணிமாலை அது இதுன்னு போடுவாங்க.
முத்து மாலை மணி மாலை
பொன்னாடை இருந்து அந்த பொன்னாடையை சிவபெருமானுக்கு அணிவிக்கணும்னாராம். வணங்காத தலை இல்லையா, அந்த சவுக்கு குச்சி இப்படி நீட்டுறாராம். யோ இதில் போடியா நான் போட்டுக்கிறேன் அப்படின்னுட்டு அந்த குச்சி, என்ன என்னங்க உங்கள் குதிரைக்காரனுக்கு மரியாதையே தெரியல, இல்லை அவங்க ஊரில் அப்படிதான் பழகுது அப்படின்றாராம் maniktavasagar.
அதில் போடுறேன். இப்போ இருக்கிறத பற்றி பார்த்து தெரியல. அவங்க அரேபிய அரேபிய நாட்டில்
வணங்காத சிரம் இல்லையா, அது யாரையும் வணங்காத தலை, வணங்காத கை, அந்த மாதிரியான எங்கள் அப்பன் அருமையாக அந்த சால்வையை வாங்கி அப்படி போட்டுக்கிறாராம்.
அந்த சாப்பாடு கொஞ்சம்
போட்டுக்கின்னு இப்பயே செக் பண்ணிக்க, நல்லா இருக்குதான்னு பார்த்துக்க, அதுக்கப்புறம் திரும்பி வாபஸ்லாம் வாங்க முடியாது, நீ கொடுத்த பணத்துக்கு சரிதானான்னு பார்த்துக்கணும்.
வாங்க மாட்டேங்குது. பார்த்துக்கணும்.
ஐயோ மனமோந்து போயிட்டேன், எனக்கு நல்லா இருக்குது குதிரை அப்படின்னு சொல்லிட்டு நரியை குதிரை பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்வித்து என்னென்ன இதுவெல்லாம் காமிச்ச பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்சு அது ஏற்றும் பெருந்துறையாய் பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே தெரிய அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அறியேனே.
பெரிய பாண்டி பெரிய அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும்
நான் அப்படியே இதெல்லாம் பார்த்து திகச்சு போய் நிற்கிறேன். எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. உன்னுடைய திருவிளையாடெல்லாம் கொஞ்சமா நெஞ்சமா, எதை நான் நினச்சி சந்தோஷப்பட்டு அப்படியே நினைக்க நினைக்க நான் திக்குமுக்காடி நிற்கிறேன் அப்படின்றார். அருமையான இந்த பதிவை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தேன். ஏழு பாடல்ன்றதுனால கொஞ்சம் எல்லாத்தையும் நம்ம மறுபடியும் படித்து பார்த்துட்டோம். இதையெல்லாம் கேட்டு மாணிக்க வாசகருடைய
செய்த திருவாசகம் என்ன தேனை குடி
நம்ம திருவாசகம் அருளிய மாணிக்க வாசகரை அடி பணிஞ்சு எங்களுக்கு இந்த பேரானந்தத்தை எல்லாம் கொடுத்த உங்களுக்கு கோடான கோடி நன்றி.
தேனி
இதை பாட வச்சு எழுதி வச்சு நம்மளுக்கு கொடுத்த நம்ம சிவபெருமானுக்கு எல்லையில்லா நன்றியும் கோடி கோடி வணக்கமும் அவருக்கு.
பெருமானுக்கு அவரே
எங்களுக்கு எப்பெல்லாம் இடர் வருதோ அப்பெல்லாம் நீங்கள் வந்து காக்கணும் என் அப்பனே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே, துயர் துடைக்க ஓடி வரணும் அப்பா சிவா. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.